கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைய தியானம் வசனமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 1-4 வசனங்களை குறித்து நாம் தியானிப்போம். அவ்வேளையில் சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து, பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று கேட்டார்கள். இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்லி இந்த வேத வார்த்தை நமக்கு போதிக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தராகிய தேவன் இதில் சொல்லுகிறார், இயேசு அவரிடத்தில் வரும்பொழுது பரலோக ராஜ்யத்தில் யார் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி அவர்களோடு கூட இருந்த சீஷர்கள் அவரை கேட்கும் பொழுது அதற்கு ஆண்டவர் அவர்களுக்கு அருமையான ஒரு பதிலை சொல்லுகிறார். இயேசு ஒரு சிறு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகள் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பிள்ளைக்கு இந்த பரலோக ராஜ்யத்தை ஒப்பிடுகிறார். இந்த சிறு பிள்ளைகள் போல யார் ஒருத்தர் தன்னை தாழ்த்துகிறார்களோ, அவர்களைப் போல யார் ஒருத்தர் மாறுறாங்களோ அவங்களுக்கு தான் பரலோக ராஜ்யத்தில் இடம் உண்டு என்று சொல்லி அந்த சிறு பிள்ளையை ஆண்டவர் ஒப்பிட்டு பேசுகிறார். சிறு பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோபப்பட தெரியாது, அவங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பாங்க, பொய் சொல்லாதுங்க, சொல்ல தெரியாது, திருடாதுங்க, பல விதமான நல்ல குணங்கள் குழந்தைக்குள்ள இருக்கும். அந்த குழந்தைக்குள்ள நன்மை தீமை எதுன்னு தெரியாது, அவங்களுக்குள்ள பாவம் இருக்காது. இப்படிப்பட்ட அந்த சுபாவத்தை, இப்படிப்பட்டதான குணத்தை ஆண்டவர் என்ன பண்றாருன்னா முன்பாக நிறுத்தி அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு காரியத்தை போதிக்கிறார். யார் பரலோகத்துல பெரியவர்களாய் இருப்பார்கள் என்று சொன்னால், யார் தன்னை தாழ்த்தி சிறு பிள்ளையை போல அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆகையால் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்லுகிறார். அவங்க கேட்கிற கேள்விக்கு ஆண்டவர் பதில் சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்திற்குள்ள போகிற ஒருத்தர் சிறு பிள்ளையை போல தன்னை தாழ்த்த வேண்டும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன்தான் பரலோக ராஜ்யத்துல பெரியவனாய் இருப்பார் என்று சொல்லுகிறார். பாருங்க, பரலோக ராஜ்யத்திற்குள்ள யார் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தை அவர்களிடத்தில் ஒரு கேள்வி வரும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சிறு பிள்ளைகளைப் போல யார் ஒருத்தர் என்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ, என்னை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு சிறு குழந்தையை போல அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற எல்லா விதமான நல்ல வார்த்தைகளை, உபதேசங்களை, மீட்பின் காரியங்களை, ரட்சிப்பின் காரியங்களை, சுவிசேஷத்தின் காரியங்களை நாம் அன்பாக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கும் பொழுது பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவர்கள் ஒரு நாளும் கெட்டு போக மாட்டார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவரை ஒரு குழந்தையை போல அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நம்மை வெறுமையாக்கி, ஆண்டவரே நீர் உயர்ந்திருக்க வேண்டும், நான் தாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை நாமே இந்த பூமியில நாம் தாழ்த்தும் பொழுது பாருங்க, தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவ சமூகத்துல ஒரு சிறு குழந்தையை போல அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்தும் பொழுது நம்ம பரலோக ராஜ்யத்துல பெரியவர்களாய் இருப்போம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியாக இந்த நாளில் அந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிற நீங்கள் சிறு பிள்ளைகளைப் போல அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு உங்களை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யத்தில் உங்களை பெரியவர்களாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.